சாதி ஒழிப்பெல்லாம் நீ பேசுவ, என் தலைவன் தான் சாதிச்சு காட்டியவன். நீ அந்த கோட்டுக்குள்ள என்னவா இரு, இங்க வந்தா தமிழனாவா? அதுதான் தமிழீழ தேசிய இராணுவமானது. அது நீ எவனாவ இரு, ஆனால் உயிரிழந்துட்டால் ஒரே மாவீரர் துயிலும் இல்லத்துல ஒன்னாதான் உறங்கணும். அங்க அந்த சாதி நொந்த சாதி வந்த சாதி எந்த சாதியும் கிடையாது. ஒழிச்சாண்டா என் தலைவன். நீ பேசிக்கிட்டா இருந்த. உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதி என்ற ஒரு பாகுபாடற்ற சமூக நீதி அதை படைச்சாரு. சமூக விடுதலையை சாதித்து காட்டினார். ஏழை பணக்காரன் பாகுபாடற்ற வர்க்க விடுதலையை சாதித்து காட்டினார். ஆண் பெண் பாகுபாடற்ற பாலியல் வேறுபாடற்ற பெண்ணிய விடுதலையை சாதித்து காட்டினார். பெண்ணடிமை பேசும் மட்டும் பெண்ணடிமை பேசும் நாட்டில் பெண்ணடிமை மண்ணடிமை தீர்ந்து வருதல் முயல் கொம்பே என்று பாடிய புரட்சி பாவலன் பாக்கு கேட்ப பெண் விடுதலை இல்லை என்றால் மண் விடுதலை இல்லை என்ற முழக்கத்தை முன்வைத்து சாதிச்சு காட்டினார். பொருளாதார விடுதலை. சிங்கள எங்களோட தான்டா சண்டை போட்டான் அவன். உலக நாடுகளில் கையெழுத்து போட்டு கடன் வாங்காத ஒரு நாடு சொல்வாப்போம், ஒரே ஒரு நாடு. ஆனால் என் தலைவன் ஒரு நாட்டில், உலக நாட்டில் ஒரு ரூபாய் கடன் வாங்கினான்னு காட்டுறா பார்ப்போம். ஒரு ரூபாய். அதான் தற்சார்பு. பாட்டி வடை சுட்டு வித்து கொடுத்த காசுல படை கட்டி தன் நாட்டு விடுதலைக்கு போராடிய புரட்சியாளன் என் தலைவன் பிரபாகரன். நீ சும்மா இதை பேசிட்டு விடுது நினைச்சு பார்க்கிறேன். நம்ம வரலைன்னா இவங்களெல்லாம் ஒண்ணுமே ஒருத்தனுக்கு தெரியாது, மூடி போயிருப்பான், யாருன்னே தெரியாது. கடன் வாங்கியாவது பிச்சை எடுத்தாவது ஓட்டிடல. தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், நம்ம பாட்டனார் வ.உ. சிதம்பரனார், இந்த கியாப்பே விஸ்வநாதம், இந்த அண்ணல் தங்கோ, இந்த திருமலை மறைமலை அடிகள், இந்த திருவிக்கா. திருவிக்காக்கெல்லாம் ஒரு தடவை போனேன் மாலை போட தேடி. ஒரு பள்ளிக்கூடத்து வாசல்ல இந்த இந்தண்டி சிலை இல்லை தென்னரசன் மதுராவாயில், அவ்வளோதாங்க சிலை. தொழிற்சங்க தலைவன் எவ்வளோ பெரிய அறிஞ, தலைகீழாக மாற்றுவேன். கடற்கரை எவனுடைய கல்லறையாமல் இருக்க முடியாது, கடற்கரையாகத்தான் இருக்கணும். என்ன செஞ்சிருவா Seeman? Wait and see, wait and see, wait and see. இவர்கள் என்ன செய்கிறாங்க? தமிழன் ஏன் நீட்டா போராடுவான், பண மதிப்பிழப்பா எதிர்ப்பான், இந்தி திணிப்பா எதிர்ப்பான். இது எதுக்கு எதிர்க்கிறான்னா, இந்த நிலப்பரப்பிலேயே என் உடன் பிறந்தார்களே தூய இன ஒரு இனம் இருக்குல்ல, அந்த பியூர் ரேஸ் இன்னும் சாகாமல் இருப்பது தமிழர்கள் மட்டும்தான். மத்தெல்லாம் கலப்பினம். 1800 ஆண்டுக்கு முன்னாடி கன்னடர்கள் இல்லை, தமிழர்கள். தமிழோடு சமஸ்கிருதம் கலந்து பேசி பிரிந்த மொழிகள் இவையெல்லாம், கன்னடம், தெலுங்கு, துளு எல்லாம். அதனால அவனுடைய மொழியில தூய அவனுக்கு மொழி இருக்குல்ல, கன்னடர்கள் கன்னடன் மொழி பற்றோடு இருப்பான். ஆனால் அவ்வளவு கன்னடம் இல்லை. ఈ మైకులు ఈ పిక్చర్లు தான், ఈ ఫిలింలో ఈ மூவிలో தான் எங்களுக்கு திரைப்படம், சித்திரம் அப்படிலாம் இருக்கு. கேரளாவில் போய் நான் படம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். படம் எடுக்கும்போது போலீஸ் ஸ்டேஷன், நம்மன்னா காவல் நிலையம்னு எழுதி வைப்போம். அவனுக்கு காவல் நிலையம்னு எங்கள் ஊரில் இருக்குதே, இதுக்கு இந்த மலையாளத்தில் என்ன மொழி? அதை போலீஸ் ஸ்டேஷன். ஐயோ, அது போலீஸ் ஸ்டேஷன் இங்கிலீஷே, மலையாளத்தில் ஐயா அதுதான் போலீஸ் ஸ்டேஷன், அவ்வளோதான். இந்தியாவில் எல்லா மாநிலத்திலையும் இது மைக்கு தான். எனக்கிட்ட மட்டும்தான் அது ஒலி வாங்கி, எல்லாமே ஸ்பீக்கர் தான். எனக்கிட்ட மட்டும்தான் அது ஒலி பெருக்கி, எல்லாமே இது லைட்டு தான். எங்களுக்கு தான் விளக்கு. அது டியூப் லைட்டாக இருக்கா, நீளமாக இருக்கா, குழல் விளக்கு, சின்னதாக இருக்கா, சிமிழ் விளக்கு. என்னைய போல மொழி வளமை, இலக்கிய வளமை கொண்ட ஒரு இனம் உலக வரலாற்றில் உண்டா? கிடையாது. அந்த மொழி பாரு, ஏன்னா இவன் சண்டை போடுவான் மொழி இந்தி, ஏ இந்தி ஏ அப்படி ஏன்கள ரத்த ஓட்டம் இன்னும் இருக்கு. பாதிக்கு மேலே போயிட்டான் தங்கிலீஷ் பேசிக்கிட்டு தமிழரா. ஆனாலும் ஒருத்தர் ரெண்டு பேர் இந்த பரம்பரையில் வந்தவன் இருப்பான்ல, அந்த தூய குருதிக்கு பிறந்தவன் இருப்பான்ல, அவன் எந்திரிச்சு நிற்பான், பயப்பட மாட்டான். சீமான் யாருக்கும் பயப்பட மாட்டான். அப்போ எங்கள் வீட்டில் சமைக்கிறதுக்கு கூரை தான் இருந்தது. அந்த கூரை வீட்டில் சப்ப மின் விளக்கில் சிமிலி. அப்போ வந்து சாப்பிட்டு நான் பயணம் போக போகிறேன். எங்கள் அப்பா, அப்பா அப்பா உன்னை கூப்பிட்றாயா, வாங்க தம்பி நீங்கள் வாங்க. அப்பா கூப்பிட்றாரு. நான் என் தம்பி வெற்றி கிற்றி எல்லோரும் உட்காந்துருங்க, இந்த சிவகுமார் எல்லாம். என்னங்கப்பா? ஐயா எதிரி கூடிட்டான், கவனமாக இருக்கணும், அகத்து மகத்தாக இருந்துடக்கூடாது, ஏப்ப சாப்பையாக இருந்துடக்கூடாது. ஒரு வேளை சாகிற நிலைமை வருதுன்னு வச்சுக்கய்யா, அதில் 4 பேரை வெட்டிட்டு தாயா சாகணும், அதில் 4 பேரை கொன்னுட்டு தான் சாகணும். சரிப்பா சரிப்பா, நான் கவனமாக இருப்பேன். ஆமாம், ஜாக்கிரதை ஜாக்கிரதை, போயிட்டு வா போயிட்டு வா. இந்த வண்டியில் ஏறி இங்கே உட்காந்தோன்னா அரை மணி நேரம் ஆச்சு பேசுறதுக்கு. இவங்க ரெண்டு பேரும் என்னடா கூப்பிட்டு அவர் பாட்டுக்கு அப்படி சாகிறனா 4 பேர் வெட்டிட்டு செத்து போனாரு. அவ சொல்லுவா, அப்போ பேசுவான்ல அவன் பேசுவான்ல, வரும்போதே வாக்கி அரிசி வாயில் போட்டு தான் கிளம்பி வருவோம். நீங்கள் உன்னை மாதிரி பயந்துக்கிட்டு அது பண்ணிக்கிட்டு அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழன் பரம்பரைக்கே கிடையாதுங்கிறான் என் தலைவன். பயம் என்பது கோழைகளின் தோழன், வீரனுக்கு எதிரி.
எதுக்கு பயப்படணும்? எதுக்கு பயப்படணும்? அது ஐயா பெரியார் ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு, சாவை கண்டு எனக்கு பயம் இல்லை. ஏன்? சாவு வரும்போது நான் உயிரோடு இருக்க மாட்டேன், நான் உயிரோடு இருக்கிற வரை சாவு வராது, அப்புறம் எதுக்கு பயப்படணும்? இவ்வளோதான் சிம்பிள். உலகெங்கிலும் சரித்திரம் சாக துணிந்தவனுக்கு தான் தம்பி இருக்குது, சாக பயந்தவனுக்கு இல்லை. சாக்ரட்டிஸுக்கு கோவலையில் வச்சுட்டான், ஒரு மணி நேரம் கழித்து குடிக்கலான்றான், படக்குன்னு எடுத்து குடிச்சு விட்டான். ஒரு மணி நேரம்லாம் கிடையாது. அதனால தான் சரித்திரத்தில் அவன் சாக்ரடீஸ் சாகா வரம்பற்ற சாக்ரட்டிஸாக இருக்கான். சேகவராவை பிடிச்சி நிறுத்திட்டாங்க. நெத்திக்கு அவன் குறி வைக்கிறான். குறி வைக்கும்போது, டியர் காம்ரேட், நீங்கள் என் நெத்திக்கு குறி வைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். எஸ், கொஞ்சம் அப்படி, கொஞ்சம் அப்படி வாங்க, இப்போ சொல்லுங்க. அதனால தான்டா அவன் புரட்சியாளன், அதனால தான் புரட்சியாளன். எங்கள் பாட்டன் சின்னமலைக்கு வந்து மரண தண்டனை போட்டாங்க. போட்டவொடனே தூக்கு கயிறை கொண்டுக்கிட்டு வரான் வெள்ளையார் அதிகாரி, பட்டக்குன்னு வாங்கி கழுத்தில் மாட்டிக்கிட்டு போட போட, என் எதிரி நீ, எனக்கு மரணத்தை கூட நீ பரிசா தந்தாயின்னு கூடாதுடா. அதனால தான்டா அவன் வீரன். அதே மாதிரி எங்கள் பாட்டன் மருதுபாண்டி முட்டிக்கால போட்டு தூக்கில் போட்டான். அவர் ஒன்றுமே கேட்கல. டேய், நான் உன்னை எதிர்த்து போர் புரிஞ்சே என்னை தூக்கில் போடுறேன், என்னையும் என் தம்பியும் போடுறேன். 7 வயசு பையன் என்னடா பண்ணான், இவன் எதுக்குடா போடுற, கோல நாயை தூ அப்படின்னு துப்பி விட்டு அப்படி 7 வயசு பையனை தூக்கில் போட்டாங்க. எவ்வளவு பெரிய ஈகம் செஞ்ச இனத்தின் மக்கள் நீ. சாவுக்கு அஞ்சாதவன் சரித்திரமாகிறான், சாக பயந்தவன் தரித்திரமாகிறான். இதுதான் தலைவர் நமக்கு கற்பிச்ச கோட்பாடு. மரணம் என்ற ஒன்றுக்கு பயப்படுவதாலேயே இந்த மானுட சமூகம் பல்வேறு துன்ப துயரங்களை தூக்கி சுமக்குதுங்கிறது. அதனாலதான் நீ பயந்து நடுங்கிறது. உயிர் பயம் ஒன்றுதான் இந்த மக்களை ஒழுங்குபடுத்துதுங்கிறது. போகாத செத்துருவாங்கன்னா போக மாட்டான். அது நீ என்ன நினைக்கிறது? இல்லை, இவன் என்ன பண்றா, மொழி போருக்காக நம்ம போராடுறாங்க. முத முத எங்கள் மாமாவும், எங்கள் மாமா காளிமுத்து அவர்களும் ஐயா நாவண்ணா காமராசன் அவர்களும் தியாகராஜ கல்லூரியில் அந்த சட்ட நகலை எரிக்கிறாங்க. அவங்க தான் ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகம், எல்லா நாடகங்களும் முதல்ல மாணவர்கள் போராட்டமாக தான் அது வெடிக்குது. நல்லா நீங்கள் கவனிச்சுக்கணும். அந்த போராட்டம் புரட்சி தீயா வருது. திமுக கட்சியை ஆரம்பிச்சிருச்சு. எப்படி கட்சியை வளர்க்குறதுன்னு தெரியல. அப்போ படக்குன்னு மொழி போரை பிடிச்சிக்கிறது. அவர்களுக்கு இதில் தமிழை காப்பாற்றணும், இந்திய தடுக்கணும், அதெல்லாம் கிடையாது. எடுத்துக்கிறது. எடுத்து இந்த போராட்டத்தை அதில் ஐயா மா நடராசன் இருக்கார்ல, உயிரெழுத்துன்னு ஒரு புத்தகம் வெளியிட்டார், நான் தான் வெளியிட்டேன். அதில் எழுதியிருக்கிறார், எங்கும் மொழிப்போர் போராட்டம் நடந்தாலும் அதை தனதாக்கி கொள்கிற ஆற்றல் பேரறிஞர் அண்ணாவுக்கு இருந்ததுங்கிறது.
அப்படியே தனதாக்கிக்கிறதுக்கு. அப்படி வந்து போராட்டம் வந்துடுது. அந்த புரட்சி தீயில ஆட்சியை கைப்பற்றிடுது திமுக. மேலே உட்கார்ந்துட்ட பிறகு அவன் யோசிக்கிறாங்க திராவிடங்க, தமிழங்களுக்கு உடல் வந்து உயிர் வந்து உடல்ல இல்லை, அந்த முடிவுக்கு வந்துடுறான். அப்ப எங்க இருக்கு? அவன் மொழியில் இருக்கு. அவன் மொழியை இருக்கிற வரை தமிழன் தமிழனாக இருப்பான். தமிழன் தமிழனாக இருக்கிற வரை தமிழர் அல்லாதவர் வாழ்வதும் வாழ்வதும் கடினமாயிரும். அப்ப என்ன பண்ணணும்? எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் அப்படி இப்படின்னு பேசி காதிலே தேனை ஊற்றுவான். வாயில ஊத்துனா நீ சப்பி சாப்பிட்டுருவ, காதுல ஊற்றும் போது உனக்கு என்ன பண்ணி இனிக்கும். ஆ சலுகை, ஆ போனஸ், ஆ இலவசம். கரும கரும. உன் இத்தனை ஆண்டு கால அரசியல் சாதி, மதம், சாராயம், பணம், சாப்பாடு, இதுதான் அரசியல் கோட்பாடு. இல்லை நீ மறு, இல்லைன்னு மறுத்து பேச பார்ப்போம். உனக்கு நலத்திட்டம், சலுகை, மானியம், போனஸ், இலவசம். இப்போ தீபாவளிக்கு போனஸ் வரும், அப்புறம் மானியம் வரும், அப்புறம் இலவசம் வரும். இலவசம் உங்கள் ஒப்பங்காசா இல்லை உங்கள் பாட்டி சிறுவாடு சீல முந்தானையில் முடிச்சு சிறுவாடு கத்த காசா, இல்லை சிறுக சிறுக சேர்த்து வச்சா, இல்லை சேர சோழ பாண்டிய பேரரசு ராஜ்யத்தை வித்துவிட்டு எங்களுக்கு கொடுக்குறீங்களா? குடிச்சு குடிச்சு எங்கள் ஆத்தால பையன் கொட்டி கொடுத்த காசை வச்சுக்கிட்டு அதை கொடுத்து முழு வெள்ளத்தை எடுத்துக்கிட்டு லேசாக விரல்ட்ட இப்படி தடவி நாக்க காட்டு. இதுதான் இதுதான் நீங்கள் கதை. நீங்கள் கதை. ஒரு தேங்காய் உடச்சி செதற்காய் எடுத்துக்கிட்டு போயிடுவான், மொத்தமாக எடுத்துகிட்டு போயிடுவான். நீ 1000 ரூபா கொடுத்தாங்கல்ல, 1000 ரூபா கொடுத்தாங்க, 1000 ரூபா கொடுத்தாங்க. இப்போ பாரு, இந்த பாராளுமன்றத்துக்கு 1000 ரூபா வந்துச்சுல, 1000 ரூபாயை அள்ளி கொடுத்த கைக்கு நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டாமா? செலுத்த வேண்டாமா? காசு கொடுக்கும்போது டக்குன்னு கையை பிடிச்சிக்கணும்டா. இங்கே வா, ஏது இந்த காசு? காலையில் 6 மணிக்கு வேலைக்கு போகிறேன், சாயந்தரம் பொழுது சாஞ்சவனே தான் வர்றேன், வெம்பாடு விட்டு உழைக்கிறேன், நான் காசு இல்லை கையேந்துறேன். நீ ஒரு வேலைக்கும் போகாமல் இப்படி கட்டுக்கட்டாக காசு கொடுக்குறியே, இந்த காசு ஏது? உழைக்கிறவன் நான் கையேந்தி இருக்கிறேன், ஒரு வேலையும் செய்யாத நீ காசு கொடுக்குறியே, ஏது? அதான்டா வர்க்க சுரண்டல்ரா, சுரண்டல், அதுதான் சுரண்டல். அந்த ஒரு கேள்வி கேளு, நாடு சரியாயிரும். அவன் திட்டமிட்டு உன்னோட மொழியை அழிச்சான். மணக்க வரும் தென்றலிலே குளிராயில்லை, தோப்பில் நிழலாயில்லை, தனிப்பெரிதாம் துன்பம் இது தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை. வருந்தி பாடி செத்தாண்டா நம்மளுடைய தாத்தா புரட்சி பாவலன். எங்கடா தமிழ் இருக்கு? திரும்பி பாரா, ஒரு தடவை திரும்பி பாரா. லாவண்யா ஆப்டிகல்ஸ், ஆப்டிகல்ஸ், லாவண்யா, ஆப் ஆ இப் டி க இல் இஸ் எல்லாம் தமிழ் எழுத்து. உச்சரிப்பு என்னடா ஆங்கிலம் தான்டா தங்கிலீஷ் தமிங்கிலம். புது மொழியை உருவாக்கிட்டான்டா உன் நாட்டில். சரி செய்யணும், செய்வேன் செய்வேன், பிரபாகரன் பிள்ளை செய்வேன். ஏன்? என் தலைவன் செஞ்சான். தமிழீழ நாட்டிலே போர் சூழலிலும் தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ் ஒரு கடையில ஒரு சேரன், சேரன் வாணிப சோலை, பாண்டியன் போக்குவரத்து, சோழன் போக்குவரத்து, சோழன் வாணிப சோலை, எல்லா இடங்களிலும் தமிழ்.
எல்லா இடத்துலையும் தமிழ் இருந்தது. என்ன தலைவன் இருந்தான். தமிழ் பேரினத்திற்கு கிடைத்த ஒரு கெடும் வாய்ப்பு என்ன தெரியுமா? போராளி தலைவன் ஆயிட்டான். அவன் மட்டும் இவர்களைப் போல நிர்வாகம் செய்கிற தலைவனாக இருந்திருந்தால் உலகத்திலே தலை சிறந்த நாடாக தமிழர் நாடு இருந்திருக்கும். என்னடா இஸ்ரேலு சிங்கப்பூர் தாண்டி கொண்டு போயிருப்பான் என் தலைவன். 10 ஆண்டு நிர்வாகம் செஞ்சிருந்தான். அவனுக்கு கனவு இருந்ததுடா, ஒரு விஷன் இருந்தது, நோக்கு இருந்தது. 200 ஆண்டுகளுக்கு பிறகு என் இனம் இப்படி வாழணுங்கிற ஒரு கனவை சுமந்து நின்றான்டா என் தலைவன். இவங்கள மாதிரி பிக்காளி பேரு எல்லாம் டாஸ்மாக் இருக்குடா. ரேஷன் கார்டு ஒரு குடும்ப அட்டைக்கு 1000. நீ பொங்கலுக்கு வரும்பாரு, குடும்ப அட்டைக்கு 1000. சிக் கேமரா இப்படி திருப்பு, இங்கே டாஸ்மாக் இருக்கு, இங்கே 1000 வாங்கி அதே மூஞ்சி இங்கே நிற்கும். அமைச்சர் சொல்கிறாருல, காலையில் கொடுப்போம், சாயந்தரம் எங்கள்கிட்ட வந்துடும். டேய், குண்டு போட்டு கொள்றதை மட்டும் இனப்படுகொலைடா, குடிக்க வச்சு கொள்றதும் இனப்படுகொலை தான். தாலிக்கு தங்கம் கொடுத்தது சாதனை இல்லை, 2 லட்சம் பேர் தாலி அறுத்ததும் சாதனை தான். அதெல்லாம் பேச மாட்டாங்க திராவிடர்கள். திராவிட திருவாளர்கள் இருக்கிறார்களே, திராவிட முன்னேற்றம் என்றால் திருடர்கள் முன்னேற்ற கழகம், அதிமுக அனைத்து இந்திய திருடர்களின் முன்னேற்ற கழகம். அலிபாபாவும் 40 திருடர் மாதிரி தூத்துக்குடியில் ஒரு பேட்டியில் சொல்லிவிட்டேன். அலிபாபாவும் 40 திருடர்கள் மாதிரி அம்மாவும் 40 திருடர்கள் இருந்தாங்க. இப்போ அம்மா இல்லை, திருடர்கள் கையில் கொத்துச்சாவி இருக்குது, 40 திருடர்கள் மட்டும் இருக்காங்கன்னு ஒரு வழக்கு போட்டுட்டாங்க. உண்மையை தான் சொன்னேன். எதை பற்றியும் பேச இரண்டு கட்சிகளுக்கும் யோக்கியதை கிடையாது. இங்கே ஊழலை பேசுனா நீ செஞ்சது, எங்கள் ஊரில் தெருவில் சண்டை நடக்கும். நான் திண்ணையில் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருப்பேன். இங்கே ஒரு அத்தை, இங்கே ஒரு அத்தை. நான் திண்ணையில் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கும்போது பார்ப்பேன், அடியே அறுத்த கைக்கு கை விலங்கி ஒரு சுண்ணாம்பு தர மாட்டா, நீ பேசுகிற பேச்ச பாரு, என்னடி பேசிக்கிட்டு இருக்க, எந்த வருஷமும் இல்லாமல் இந்த வருஷம் 4 காணி விளைஞ்சிருச்சு தான் வாங்கி குடிச்ச சிரிக்கி உனக்கு இப்படி எடுத்துக்கிட்டு அடிக்குது. அந்த அத்தை பேசுறது. இந்த அத்தை சம்பா விளைஞ்சு சாஞ்சி கிடக்கும், உம்பார் இல்லாமல் ஊருக்கு வீதிங்குது, நான் தான் எங்கள் வீட்டில் சட்டி ஏந்திக்கிட்டு சம்மணத்தை போட்டுக்கிட்டு இருக்கேன்னா என்ன பேச்சு பேசுறா பாரு. ஏ அப்பா பயங்கரமாக சண்டை போடணும். இந்த கதை தான் இவங்க ரெண்டு பேரும், திமுக அதிமுக. நீ செஞ்சு தெரியாதா, நீ தெரிஞ்ச தெரிச்ச பொழைச்ச பொழப்ப தெரியாதா, நீ அவனை வச்சிருக்கலையா இவளை வச்சிருக்கலையா, நீ ஓம்புருங்க அங்க போலையா இங்க கர்மம் முடிச்ச. ஜெயா டிவி, ஜெயா அந்த நியூஸ், ஏய் திமுக செஞ்ச ஊழல் இது பட்டியல், அங்க சன் டிவி கலைஞர் டிவி அதிமுக செஞ்ச ஊழல் நாங்க. ஐயோ என்னை பார்த்தா அம்மா, நாம வாங்கி வந்த வரம் அப்படி. ஈசன் நம்ம நெத்தில எழுதுனது ஈனப்பையலா போய் செத்து போங்கன்ட்டு. இந்த கர்மம் பிடிச்சவங்கிட்ட சிக்கிக்கிட்டு நம்ம படுற பாடு இருக்க, அவன் திட்டமிட்டு அழிச்சிட்டான் என் மொழியை.
ஆனால் நான் சொல்றேன், என் உடம்புல கடைசி உயிர் துளி இருக்கிற வரை என் தாய்மொழியை மீட்சியுற வைத்து, தமிழ் தேசிய இனத்தை எழுச்சியுற வைத்து, தமிழ் தேசிய அரசியலை கட்டி எழுப்பி தமிழர் பேரரசை இந்த நிலத்துல நிறுவல நான் பிரபாகரன் மகனடா, நீ எழுதி வச்சுக்கடா. ஒரு இடத்துல இந்தி எழுத்திருக்காது, நானே இறங்கி அழிப்பேன், நானே இறங்கி அழிப்பேன். போடா என்னைய குடா பிரச அடிடா குடா அடா படுறா. தமிழ்ல பெருசா எழுதுறா, கீழே பொதுமொழியில சின்னதா எழுதுறா. எல்லா கடையிலும் எழுதிடுவேன். அது சொல்லுவேன், அறிக்கை கொடுப்பேன். மாற்றி எழுதுனா விட்டுருவேன், இல்லைன்னா என்ன பண்ணுவேன், நானே எழுதிடுவேன். பலகையை நானே மாற்றிடுவேன். 500 கோடி 600 கோடி செலவழிச்சு நானே மாற்றிடுவேன். மாற்றிவிட்டு கட்டண தொகையை அனுப்பிடுவேன், கட்டிடு. ரொம்ப இழுத்தாருன்னு வச்சுக்க, பூட்டிடுன்றேன். உரிமம் ரத்து செய்யப்படுகிறது. சார் என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்கன்னு. சார் நீங்க ரொம்ப நாளாக ரொம்ப பண்ணிட்டீங்க சார். இது என் நாடு, என் நிலம், என் மொழிக்கான தேசம். மொழி வழி மாநிலம் ஏன் பிரிக்கப்பட்டது? அவனுடைய மொழி, கலை, கலாச்சாரம், பண்பாடு எல்லாம் பாதுகாக்கப்படணுங்கிறதான். மற்றவன் கொல்லப்பட மாட்டான். ஏன்? அவனுக்கு மாநிலம் இருக்கு, எனக்கு இல்லை, எனக்கு இருந்தும் இல்லை. என் தாய்மொழி, என் தாய் உடையை கிழித்து கொண்டு பைத்தியக்காரி போல தெருவில் அலைவதை பார்த்து கொண்டான் இருக்க முடியாது. மரண படுக்கையில் என் தாய் இருக்கிறா, உயிர்ப்பிக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கு, ஒவ்வொரு மகனுக்கு இருக்கு. தமிழ் மொழி அல்ல, தமிழ் என் முகம், தமிழ் என் முகவரி, தமிழ் என் அடையாளம், தமிழ் என் இலக்கியம், தமிழ் என் மூச்சு, தமிழ் என் பேச்சு, தமிழ் என் வரலாறு, தமிழ் தான் எல்லாம் எனக்கு. தாய்மொழியை மறந்த இனம் உலக வரலாற்றில் வாழ்ந்ததாக செய்தியே கிடையாது.